ஃபைட்டிங் பிரதர்ஸ் செய்திகள் வாசிப்பது உங்கள் ராஜேஷ். சென்னை கலை பண்பாட்டு சங்கமும் நேசம் தொண்டு நிறுவனமும் இணைந்து நடத்திய விழாவில் பாவலர் மு இராமச்சந்திரன் எழுதிய அறிவே உன்னால் முடியுமா என்ற நூல் வெளியிடப்பட்டது. இன்று எங்கு பார்த்தாலும் சுகாதார சீர்கேடுகளும் வானம், கடல், நிலம் என எதுவும் தன்னிலை இழந்து நிற்பதைக் கண்டு அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில் உலக இயற்கை வளங்கள் அழியாமல் காப்பாற்றி வளர்க்கப்பட வேண்டும் என்ற அக்கறையுடன் தமிழர் தன்னுரிமை கட்சி தலைவரும் தமிழ் அறிஞருமாகிய பாவலர் மு இராமச்சந்திரன் அவர்களால் எழுதப்பட்ட சிறப்புமிக்க நூலின் வெளியீட்டு விழா சென்னை தியாகராய நகரில் இருக்கும் சபரி இன் உணவகத்தில் அரிமா கோ மணிலால் அவர்களின் தலைமையில் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு முத்தமிழ் அரிமா சங்க தலைவர் மு துரையரசன் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. இவ்விழாவில் மேனாள் நீதியரசர் மாண்புமிகு எம் வேணுகோபால் அவர்கள் நூலினை வெளியிட, மனித உரிமை நீதிபதியாக தற்பொழுது பொறுப்பேற்றிருக்கும் நீதியரசர் தி நா வள்ளிநாயகம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இவ்விழாவில் திரைப்பட பின்னணி பாடகி எல் ஆர் ஈஸ்வரி, பாடகர் வேல்முருகன், இயக்குனர் நடிகர் ரமேஷ் கண்ணா, டாக்டர் மோகன், குடந்தை டாக்டர் மூர்த்தி, மக்கள் குரல் ராம்ஜி, முனைவர் அயன்புரம் ஆர் பாபு மற்றும் செகுவேரா ஜெய்சங்கர், வேலுசுபராசர், சின்னத்திரை கலைஞர்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கவிச்சுடர் சிந்தைவாசன் நன்றியுரையாற்றினார். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.